அப்புறம் மிளகா பஜ்ஜி போட்டுடலாம். மிளகாய் வந்து நல்லா மாவெல்லாம் கலந்து வச்சுட்டுங்க. அது போய் மிளகா வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக பாதி பாதியாக கட் பண்ணியாச்சு. இது அப்படியே இதில் பஜ்ஜி மாவு கலந்து போட்டால் இந்த மிளகா மட்டும் உள்ளே ஓரளவுக்கு உப்பு அரைக்காமல் சப்புன்னு ஒரு மாதிரி இருக்குது. அதை என்ன பண்ணோம், உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாலா சேர்க்க போகிறோம். இது என்ன சேர்க்கலாம் பார்த்திங்கன்னா மஞ்சள்தூள், வீட்டு மிளகாய்த்தூள், இஞ்சி விழுது, பூண்டு கொஞ்சம் இடித்து வச்சுருக்கோம், உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூனுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் சாறு ஒன்று எடுத்துக்கலாம். இவ்வளோ தாங்க. இது வந்து நல்லா கலக்கலாம். நல்லா கலக்கி இந்த மிளகா மேலே க்ளீனாக தடவிட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டு அப்படியே க்ளீனாக வந்து பஜ்ஜி போட்டுடலாம். பாருங்கள், மசாலா வந்து ரெடி பண்ணியாச்சுங்க, கலக்கியாச்சு. மிளகாய் எடுத்துங்க. மிளகாய் எடுத்துகிட்டு எவ்வளோ மசாலா வேணுமோ எல்லாத்துக்கும் மசாலா க்ளீனாக போட்டு அப்படியே மசாலா க்ளீனாக தடவி வச்சுருங்க. தடவி வச்சிங்கன்னா இல்லை உப்பு மசாலா கொஞ்சம் நல்லா க்ளீனாக இறங்கும். அதுக்கப்புறம் பஜ்ஜி போட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்கும். அது மாதிரி பஜ்ஜி போட்டிருந்தேன், எல்லாம் கரெக்டாக இருந்தது. அந்த மிளகாய்க்கு உள்ளே மட்டும் லைட்டாக உப்பு போட்டிருந்தேன். உப்பு போட்டிருந்தா கூட ஓரளவுக்கு லைட்டாக சப்புன்னு ஆகி போச்சு, சரியாக இருந்தில்ல. இதான் இப்போ வந்து இந்த மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், வீட்டு மிளகாய்த்தூள், இது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு எலுமிச்சை போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு இப்படி இந்த மிளகாய் மேலே நல்லா க்ளீனாக தடவிடலாங்க. தடவிட்டா நல்லா ஊறும். ஊறுனதுக்கப்புறம் பஜ்ஜி போட்டால் சூப்பர் டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக இப்படி ஒரு இது செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நல்லா கலந்துங்க. எல்லாத்துக்குமே போட்டுனா க்ளீனாக பஜ்ஜி போட்டுடலாம். இந்த கடல மாவுலாம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது, இது மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கொஞ்சமாக சோடா மாவு சேர்த்துருக்கேன், கொஞ்சம் பெருங்காயத்தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூனு. இவ்வளோ தாங்க. உப்பு போட்டு நல்லா மஞ்சள் தூள் போடலைங்க. மஞ்சள் தூள் போடாமலே க்ளீனாக கலக்கியிருக்கேன். இது மஞ்சள் தூள் போட்ட மாதிரி கலர்லாம் ஒரு சூப்பராக தான் இருக்குது. இதான் போட்டு கலந்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், அடுத்தது கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக சால்ட்டு, எலுமிச்சம்பழம் போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு இந்த மிளகாய் மேலே பூரா தடவிட்டேங்க. இந்த மிளகாய் தடவினா கொஞ்சம் சாப்பிடும்போது பஜ்ஜி மேலேயும் சரி பஜ்ஜி உள்ளேயும் சரி உப்பு காரம் மசாலா எல்லாம் கரெக்டான முறையில் இருக்கும். அதனால் இது மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நமக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. அப்படியே க்ளீனாக வந்து போட்டுடலாம். பஜ்ஜி ஏன்னா சூடாகிட்டு இருக்கு, பஜ்ஜி போட்டுடலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிச்சுங்க, பஜ்ஜி போட்டுடலாம். அப்படியே மாவு உள்ள நினச்சிங்க, நனைஞ்சு மேலே தூக்கிட்டு அந்த எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் க்ளீனாக வெளியே வந்துடும். அப்படியே அதில் போட்டுருங்க. அவ்வளோதாங்க, க்ளீனாக பஜ்ஜி வந்துடும். ஓகேங்களா? க்ளீனாக பஜ்ஜி வந்துடுங்க. அவ்வளோதாங்க. போடுங்க, அப்படி க்ளீனாக போட்டு க்ளீனாக ஒரு பஜ்ஜி போட்டு எடுத்தாச்சுங்க. மறுபடியும் பஜ்ஜி போட்டுடலாம்.
சரி, மாவு உள்ளே விட்டு அப்படி தூக்குனா போதுங்க. ரெண்டு மாவு ஊற்றிக்கும், வேணுமா அப்படியே கிளி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. அப்படியே போட்டுருங்க. இதுபோல் எல்லா மிளகாயும் பஜ்ஜி போட்டுடலாம். அப்படியே திருப்பி போட்டுடலாம் பஜ்ஜியை. பஜ்ஜி எடுத்துடலாம். அப்படியே கரெக்டான பாத்திரம் எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும் பஜ்ஜி. ஜாஸ்தி தீ விட்றாங்க, நல்லா கலர் வரணும், க்ளீனாக எடுத்துடலாம். மறுபடியும் பஜ்ஜி போட்டுடலாம். இதே பாருங்க, அந்த பாத்திரம் உள்ள அப்படியே விட்டு அப்படியே மாவில் க்ளீனாக உள்ளே விட்ருங்க. மாவு வேண்ட மாதிரி கரெக்டாக ஒட்டிக்கும். அப்படியே வச்சுங்க, அவ்வளோதாங்க. சூப்பரான சுவையான பஜ்ஜி ரெடி. மாவு லாஸ்ட் ஆயிடுச்சு, மாவு உள்ள நொய்யில் அது அப்படியே மாவு மேலே ஊற்றி நம்மள அப்படியே போட்டுடலாம். பெரிய மிளகாய் இருக்கா, மாவு லாஸ்ட் ஆயிடுச்சுங்களா, அதனால் அப்படியே மாவு மேலே ஊற்றி அப்படியே போட்டுடலாம். அவ்வளோதாங்க, அப்படியே போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, பஜ்ஜி கிளியரு. அப்படியே நல்லா வேகட்டும். அவ்வளோதாங்க, பஜ்ஜி எடுத்துடலாங்க. லாஸ்ட்டு பஜ்ஜி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் கலர் வந்துருக்கு. மசாலா பஜ்ஜி இது. ஏற்கனவே மாமூலி சாதா பஜ்ஜி போடுறோம், இது மசாலாலாம் தடவிட்டு போடுறது மசாலா பஜ்ஜி. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இது நம்ம சட்னி அப்படியே இருந்தால் போட்டு க்ளீனாக சாப்பிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மசாலா பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. எப்படி பார்க்கலாம் இப்போ.
அப்புறம் சூப்பரான மசாலா பஜ்ஜி ரெடி பண்ணிட்டோம். அப்படியே சாப்பிட்டுடலாங்க சேம டேஸ்ட்டில். இந்த மசாலா தட்டி சும்மா சூப்பராக செஞ்சுருக்கோம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் இருக்குது. இந்த மிளகாய் மேலே வந்து மசாலா தட்டிட்டு கொஞ்சம் ஊற வச்சு செஞ்சிங்கன்னா டேஸ்ட் அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. அப்படியே சைடிஸ் பார்த்தீங்கன்னா சட்னி செஞ்சு வச்சுருக்கோம். அப்படியே சட்னி தொட்டு க்ளீனாக சாப்பிடலாம். இப்போ சூப்பரான பஜ்ஜி ஓகேங்களா. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் அடிக்குதுங்க. பஜ்ஜி சாப்பிட்லாங்க. லைட்டாக தட்டி சட்னி தொட்டுக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் இதோட பஜ்ஜி ரெடி பண்ணுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படின்னு சொல்லுங்கள். வந்து ஏற்கனவே ஒரு முறை போட்டது இந்த மிளகாய் வந்து காரெல்லாம் உப்புலாம் கொஞ்சம் உரைக்காமல் போயிடுச்சு. அதனால் உப்பு லைட்டாக போட்டுருந்தா லைட்டாக போட்டுருந்தா கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுருந்தா கரெக்டான முறை உரைச்சிருக்கோம். உப்பு போடாமல் செஞ்சிட்டேன். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா மசாலா எல்லாம் க்ளீனாக தடவிட்டு ஸோ சூப்பராக செஞ்சு சாப்பிட்டாலும் வந்து எல்லாத்துலேயும் மசாலா உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக உரைக்கிற அளவுக்கு செஞ்சுருக்கோம். அருமையாக டேஸ்ட் நல்லா இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே.